Hello friends, welcome to S K M family. இந்த vlog எதை பற்றினா, இந்த சண்டே நாங்கள் வந்து சிட்லப்பாக்கம் ஏரிக்கு போயிருந்தோம். நான் வந்து ஃபோர்டீன் இயர்ஸாக சிட்லப்பாக்கமில் தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஷிஃப்ட் ஆகிட்டோம். எங்களுக்கு வந்து இந்த ஏரியா வந்து அப்படியே புதுசாக தெரியுது. ஏரி பார்க்கவே செம்ம ஹாப்பியாக இருந்தது, செம்ம ப்ரீஸோட. சிட்லப்பாக்கம் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ஆல்ரெடி வந்து நாகவல்லி அம்மன் கோயிலும் ஐயப்பா கோயிலும் இருந்தது. அதை இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு தான் இந்த வந்து பாத்வேலாம் கட்டியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அப்படியே நாஸ்டாலஜிக்காக இருந்தது. வாக்கிங் போகணுன்னு நினச்சா இது ஒரு நல்ல பிளேஸுங்க. ஏரியை சுற்றி நல்லா பாத்வே போட்டனால நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் நடக்கலாம். ஈவினிங் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. நாங்கள் நல்லா வெயில் தணிஞ்சு சிக்ஸ் ஓ கிளாக் போல் போனோம். செம்ம காற்று அடிச்சுதுங்க. பீச்சில் கூட அந்த அளவுக்கு காற்று அடிக்குமா என்னன்னு தெரியல, செம்ம காற்று. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பயமாகவே இருந்தது. அந்த ஏரி கீழே இறங்கி போய் உக்காந்துருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரே சரிவல் தாங்க. அதுக்குள்ளே எப் தப்பி தவறி இறங்கிட்டாங்கன்னா அப்படியே ச சரிஞ்சு விழுந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. இதோ இந்த சைடெல்லாம் இது மட்டும் கொஞ்சம் வந்து ஏதாவது சேஃப்கார்ட் பண்ணி போட முடிஞ்சால் நல்லாயிருக்கும். எனக்கு பயமாக இருந்தது பர்சனலாக, நான் அப்படி ஃபீல் பண்ணேன். மித்ரா சூப்பராக எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டே நடந்து வந்தா. ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தா. நாங்கள் அப்படியே வேடிக்கை காமிச்சிட்டே நடக்க வச்சிட்டோம் கொஞ்சம் தூரத்துக்கு. நிறையா பாப்பாஸ் வந்திருந்தாங்க. ந எல்லா ஏஜ் குரூப் எல்லாருமே வந்திருந்தாங்க. சன்செட் செம்ம வியூங்க. நான் ஒரு இடம் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது இதுதான். கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் அப்படியே சரிஞ்சு விழுந்துருவோம். பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. ஏன் இதை அழுத்த திருத்தமாக சொல்கிறேன்னா, சொன்னதே சொல்லிகிட்டு இருக்காளேன்னு பார்க்காதீங்க. இந்த குட்டியோண்டு நிற்கிற இடத்துல வந்து கீர்த்தி அப்பா வரும்போது கீர்த்தி பின்னாடி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டா. லைட்டாக தட்டி விட்டுருந்தா கூட சரிஞ்சிருப்பா ஏரிக்குள்ளே. எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு.
மித்ரா இங்கே பாரு கீர்த்தி.
இதை வந்து யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மேபி மாற்றலாம், இல்லை அங்கே ஏதாவது சேஃப்க்கு ஏதாவது போட்டு வைக்கலாம்.
மித்ரா.
இது என்னோடய பர்சனல் வந்து இதை பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் இடம் தான் இருக்குது நிற்கிறது. பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது. யாராவது ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும். இதை போய் பெருசாக சொல்கிறியே. இவங்க கீர்த்தி அப்பா என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பேரண்ட்ஸ் இருந்தால் பார்த்துப்பாங்க. பார்த்துக்காம டக்குன்னு கண்ணு மேய்க்கிற நேரத்தில் பிள்ளைங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. மற்றபடி செம்ம ஃபன்னுங்க. எனக்கு அந்த சன்செட் வந்து கண்ணே நிற்கிது. செமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. சின்ன வயசில் போன கோயில் காணோம். ரெண்டு கோயிலுக்கும் நாங்கள் வந்து அடிக்கடி போயிட்டே இருப்போம். அந்த இடத்துல தாங்க இப்போ இந்த ஏரி இருக்குது. ஏரி ஆல்ரெடி இருந்தது, சாரி. அந்த உடச்சிட்டு அந்த பா பாத்வேலாம் போட்டிருக்காங்க. நாகவல்லி அம்மன் கோயில் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு ஃபீல் ஆகுறது. எங்கள் அக்கா இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அவளுக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. ஏன்னா நாங்கள் அடிக்கடி போகிற கோயில் வந்து அதுதான். ரெண்டு கோயிலுக்கு நடுவில் வந்து தூரமே ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கும். அடிக்கடி வந்து போயிட்டு இருந்தோம். இதோ இப்போ இங்கே நடக்கிறோம்ல, இந்த இடத்துல தாங்க நாகவல்லி அம்மன் கோயில் இருந்தது. பக்கத்துலேயே புத்து கோயில் இருக்கும். அதெல்லாம் அப்படியே எனக்கு வந்துட்டு போச்சு மெமரிஸில். அது மேலே தான் நடக்கிறோம் இப்போது. நான் சொன்னேன்லங்க நாகவல்லி அம்மன் கோயில் இதுதான். இப்போ இந்த நீர்வளத்துறை வந்து அதெல்லாம் இடிச்சுட்டு இப்போ வந்து அழகாக பாத்வே போட்டாங்க. ஆனாலும் நம்மளுக்கு மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் தான்ல, ஒரே மிஸ்ஸிங் சோகம் அழுகாச்சியாக போகுதுல வீடியோ. சரிங்க, வேறு டாபிக் போகலாமா? இந்த மேடமை பாருங்களேன், பெரிய மேடமு. எல்லோரும் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துட்டு இவளும் வந்து வேக வேகமாக நடந்துட்டு இருந்தா. நாங்கள் உள்ளே என்டர் ஆகும் போதே ஆறு மணி ஆகிட்டனால சீக்கிரம் இருட்டிடுச்சுங்க. நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே சன்செட்டை ரசிச்சுட்டு கொஞ்சம் மேகம்லாம் கரு கருன்னு இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
தண்ணி வேணுமா அமிதா? தண்ணி வேணுமா?
குழந்தைங்க பொதுவாக அந்த டிவி யூடியூப்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபேன்சியான இருக்கிற இடத்துக்கு தான் போகணுன்னு அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து பழக்கப்படுத்தாமல் நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற ஏதாவது நல்லா பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். உடம்பும் டயர்டாகணும், கண்ணும் டயர்டாகணும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் தானாக வந்து சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. அந்த ஃபோன் அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இப்போது பாட்டு பாடிட்டு இருந்தார்ல இந்த அங்கிள், நாங்கள் வந்து உள்ளே என்டர் ஆகும்போது நல்ல நல்ல பாட்டாக எயிட்டிஸ் பாட்டு நிறையா பாடிட்டு இருந்தாங்க. மெயினாக வந்து கண் பார்வை இல்லாதவங்களுக்காக சேரிட்டி பாக்ஸ் வச்சு கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க மணி. எங்களால் முடிஞ்சதை வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணோம். அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். Thanks சொல்லி கீர்த்தி பேர்லாம் சொல்லி மைக்லேயே அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப வாழ்த்துனார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும் போது பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியே நிறைய விஷயம் வெளில இருந்தது, பலூனு அது இதுன்னு. அதில் தாங்க கீர்த்தி வந்து ஒரு வந்து பாண்டா பொம்மை லைட் எரியிறது வாங்கினா அடம்பிடிச்சி சரி ஒன்றே ஒன்று வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ப்ரௌனி நிறையா விற்றுட்டு இருந்தது, ப்ரௌனி சாப்பிட்டா.
நான் ஏரியோட தண்ணிலாம் பார்த்தேன். அப்புறம் விளையாடுறது பார்த்தேன். அப்புறம் நைட் ஆனோனே சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அது என்னதான் என்னன்னா லாவா கேக் ப்ரௌனி.
ப்ரௌனி அது. ஆ ஆ
தப்பா சொல்லிட்டேன். அந்த அந்த பியரை அவ வாங்கிக்கிட்டா. உய்!
போச்சு, ஒரு போடு போட்டா.
என்ன உனக்கு?
லைட்டே வந்து கிடையாது.
அடிக்கிற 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 வாலுக்குட்டி.
ஓய் ஓய் என்ன குடு. லைட்டே போயிடுச்சு, லைட்டே போயிடுச்சு, லைட்டே போயிடுச்சுமா.
இந்த அவ்வளோதாம்மா.
லைட்டே
உங்க கையிலலாம் ரெண்டு நாள் தான், ஒரு நாள் கூட இல்லை பார். அப்படி தட்டணுமா மித்தா? ஏய் மித்தா,
ஆகணும். லைட் ஆஃப் பண்ணிட்டோம்ல, அதுதான் லைட்டு போயிடுச்சு.
ஏய் மித்தா வாலுக்குட்டி, என்ன பண்ணணுமா? என்ன பண்ணணும்?
லைட் ஆஃப் பண்ணுமா?
லைட் போடணுமா?
வச்சிருவான்னு பாருங்க.
ஹே
வச்சிருமா முடியல.
ஏ ஒட்டிக்க கூடாது.
வாங்கினதை இப்படி பண்றப்ப கால் வச்சிட்டியா?
என்னம்மா சொன்ன அக்கா? என்னம்மா சொன்ன அக்கா? அத்தா தாத்தா தாத்தா சொன்னாலா?
இதோ பாத்தீங்களா,
ம்
இதுதான் இந்த பியர்
பாண்டா பாண்டா நைஸ்.
பாண்டா. லைட்டே எடுத்துட்டாங்க, லைட்டே எடுத்து வச்சுட்டா. கம்மியா தான் இருக்கு லைட்டு.
கிட்ட வச்சுக்கோ, மூஞ்சி கிட்ட, உன் மூஞ்சி கிட்ட வச்சுக்கோ. ஆ
லைட்டு தெரியல பாத்தீங்களா,
ஏ தெரியுது பாப்பா, தெரியுது.
கொஞ்சோண்டு தான் இருக்கு.
எப்படி ஆன் பண்ணணும்னு சொல்லு.
இப்படி இருக்கு. இப்படி பண்ணா ஆஃப் ஆயிடும்.
ம் ஆன் பண்ணு,
இப்படி பண்ணா
நல்லா அழுத்தி.
ஆ சரி. ஆஹா, அமுத்திட்டு தான் பண்றேன்.
போயிடுச்சா? போயிடுச்சு.
ஆ
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூட. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டேன்.
வந்துருச்சு, பயந்துட்டா கீர்த்தி.
மூணு வாட்டி பண்ணா வரவே வராது.
ஆ
ஒரு வாட்டி அமுத்திட்டு பண்ணா வரும்.
ஓகே, பாய் பாய்.
இதோட இந்த வீடியோ முடியுது.
ம் அப்புறம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
அந்த.